தேனி NRT நகர் தமிழ்நாடு மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு பதினைந்தாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி அளவில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி NRT நகர் தமிழ்நாடு மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் தாலுகா செயலாளர் நாகராஜன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் வைகை துணை மின் நிலையத்திலிருந்து ஜெயமங்கலம், குள்ளப்புரம், வாடிப்பட்டி, ஏழுமலை நாயக்கன்பட்டி, முதலக்கம்பட்டி, வைகைப்புதூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு இருபத்தைந்து ஆண்டுகளாக வழங்கி வந்த மும்முனை மின்சாரத்தை இருமுனை மின்சாரமாக மாற்றும் நடவடிக்கையை கைவிடக் கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட உதவிச் செயலாளர் முருகன் துவக்க உரையாற்ற, மாநில குழு உறுப்பினர் ராஜப்பன் மற்றும் மாவட்ட தலைவர் பாண்டியன் நிறைவுரையாற்ற, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் வெங்கடேசன், நாகராஜன், வெண்மணி, மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் சங்கர சுப்பு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.